பெருமாளே நாராயணா, நாளைக்கு தை மாதம் முகூர்த்த நாள், நிறையா பூ வாங்கி வச்சிருக்கிறேன். நல்ல பார்ட்டியாக வரணும், நிறையா கஸ்டமர் வரணும், என் பூவெல்லாம் விற்றுக்கணும். கடவுளே, ஓம் நமோ நாராயண நாராயண ஓம். மொதல் பூ சாமிக்கு. வாடா, யார் வராங்கன்னு பார்க்கலாம்.
எனக்கு வேணும்.
அப்படியே எங்கள் அப்பா ஒரு பார்ட்டி வருது, நல்லா அது தலையில் கட்டிடலாம். பெரிய பையா கொண்டாருது. ஆ ஆ இருக்குதுப்பா.
என்னம்மா பூ இருக்குதா?
என்ன பூ வேணும்?
நான் பொண்ணு பார்க்கறதுக்கு போகிறேன்.
யாருக்கு பொண்ணு? உங்க பையனுக்கா?
எனக்கு தான்.
உனக்கு இப்பதான் பொண்ணு பாக்குறியா?
ஆமாம்.
ம் சரி சரி.
என்ன பூ இருக்குது?
சம்மங்கி இது இது எல்லா பூவுமே இருக்குது. உனக்கு என்ன பூ வேணும்?
ம் எனக்கு குண்டு மல்லி தான் வேணும்.
குண்டு மல்லியா?
ஆ.
குண்டு மல்லி இருக்கு, ஆனா ரொம்ப விலைய.
என்ன விலை?
இன்னைக்கு நாளைக்கு முகூர்த்தம் இல்லையா, தை முகூர்த்தம்.
சரி.
ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபாயா?
ஆ
எனக்கு அந்த விலைக்கெல்லாம் பூ வேண்டாம்.
ஆ பின்ன என்ன விலைக்கு வேணும்? எப்படிப்பா பொண்ணு பார்க்க போற? என்ன மாதிரி பொண்ணு வேணும்?
எனக்கு நல்லா படிச்சிருக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நல்ல பொண்ணாக எனக்கு வேணும்.
ஆ ஆ நீ என்ன வேலை பண்ற?
நான் வீட்டோட சரி.
எப்படி நீ வீட்டோட இருப்ப, உனக்கு வர பொண்ணு படிச்சிருக்கணும், வேலைக்கு போகணும்.
நான் வீட்டை பார்த்துக்கணுமில்ல.
இது எத்தனாவது பொண்ணு பாக்குற?
இது நூறாவது பொண்ணு.
இது நூறாவது பொண்ணு. இந்த பை நிறைய பூ வாங்கிட்டு போறியா?
ஆமாம்.
ஆ, இது நூறாவது பொண்ணா? நீ வீட்டோட இருக்கிற, உனக்கு பொண்ணு படிச்சு வேலைக்குள்ள இருக்கான். நீ என்ன பண்ணுவ?
ஆமாம். நான் வீட்டை பார்த்துக்குவேன்.
வீட்டை பத்துக்குவ. வரதட்சணை எவ்வளவு வேணும்?
வரதட்சணை எவ்வளோ நாளும் கொண்டு வர சொல்லு.
நீ செய்யற வேலைக்கு உனக்கு வரதட்சணையா? சரி சரி, இந்த இந்த பூ ரெண்டாயிரம் ரூபா வாங்கிக்கிறியா?
இருக்கிறத கொடு.
இந்த ஐநூறு ரூபா.
ஐநூறுரூவாய்க்கெல்லாம் வேணாம், கம்மியாக வேறு வேறு பூ ஏதாவது கொடு.
ஆ, வேற பூவா? இந்த சம்மங்கி பூவு இதை வாங்கிட்டு போறியா?
ஆ, அதே கொடு.
சரி இரு, கொண்டா. இது என்ன கொஞ்சோண்டு காசு தர? நூறுரூவா கூட.
அது அது அவ்வளோதான் வரும், கொண்டா, அதே போதும்.
சரி, இப்ப இது இன்னைக்கு எடுத்துட்டு போ. நீ கல்யாணம் முடிச்சுட்டு கல்யாணம் பொண்ணு பார்க்க போறல, மறுபடியும் நிச்சயத்துக்கு, அப்புறம் உறுதிப்படுத்துறதுக்கு எல்லாத்துக்கும் என்கிட்டயே அந்த பூ வாங்கிக்க.
ஆ சரி
அப்புறம் எங்க கடையில எல்லா வகையான மாலைகளும் இருக்கு.
சரி.
மாலையெல்லாம் ஒரு மாலை வந்து உனக்கு என்ன மாலை வேணும்?
எனக்கா?
ஏலக்காய் மாலை பொண்ணுக்கும் உனக்கும். நீ வேலைக்கு போக மாட்டோம், உனக்கு ஏ
ஆ, ஏலக்காய் மாலை இல்லைன்னா வெட்டிவேர் மாலை.
வெட்டி வேர் மாலை. ஏ கேனம், அதெல்லாம் சாமிக்கு தான் போடுவாங்க.
சரி, ஏலக்காய் மாலை கொடு.
ஏலக்காயும் சாமிக்கு தான் போடுவாங்க. சம்மங்கி மாலை வாங்கு.
சரி, எதோ ஒன்று கொடு, நல்லதாக கொடு. அது அப்புறம் பேசிக்கலாம். காசு கொடுத்ததுக்கு பூவை கொடு.
காசு கொடுத்ததுக்கு பூவா?
என் பூவெல்லாம் வீணாக போச்சு, கொட்டியே போச்சு கொண்டா. சரி, வரட்டா?
ஆ சரி, போயிட்டு வா.
ஒரு வாரம் கழித்து அதே மாப்பிள்ளை பூ வாங்க பூ கடைக்கு வருகிறார். யார் வராங்கன்னு தெரியல. நல்ல விலையா விற்கணும். பரவாயில்ல, பார்க்கலாம். அன்னைக்கு இந்த பூ வாங்கிட்டு போன பொண்ணு பார்க்க போறேன். உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. நீ போன வாரம் பொண்ணு பார்க்க பூ வாங்கிட்டு போனல்ல?
ஆமாம்மா, நானே தான்.
இரு இரு இரு, பொண்ணு பிடிச்சிச்சா?
பொண்ணெல்லாம் பிடிச்சது.
ஆ
பொண்ணு தான் என்ன போ என்ன பிடிக்கல. பொண்ணுக்கு என்ன பிடிக்கல.
இரு இரு, ஐயோ பின்ன ஒண்ணு பிடிக்கலையா?
அது நிறையா இன்டர்வியூ வைக்குது.
என்னென்ன கேட்டாங்க உன்ன?
வீடு கூட்ட தெரியுமா, துணி துவைக்க தெரியுமா, பாத்திரம் விளக்க தெரியுமா, இதெல்லாம் கேட்டுச்சு.
ம் ம் உனக்கு தெரியுமா அதெல்லாம்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அப்ப தெரியாம வேலைக்கும் போக மாட்டேன், அப்புறம் வேலையும் செய்ய மாட்டேன்னா உன்னை யார் கட்டுவா?
சரி வேலையாள் வச்சுக்கலான்னு பார்த்தேன்.
ஓ
அ- அது என்னன்னா என்ன ரிஜெக்ட் பண்ணிருச்சு. அதனால் நான் வேறு பொண்ணு பார்க்கறதுக்கு போகிறேன் நான்.
ஓ சரி சரி, வேற பொண்ணா?
ஆ சரி,
சரி, இன்னைக்கு பூவெல்லாம் அதே விலை தான். எந்த விலையில வேணும்?
எனக்கு ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபாயில ஏதாவது பூ கொடு.
நீலாம் ஐயோ, அப்புறம் எவன் உன்னை கட்டுவா? இன்னைக்கு இத்தனை வயசுக்கும் பைய தூக்கிட்டு சுத்துறிய, ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு இந்த பூ என் இந்த பூ என்ன விலை தெரியுமா? இந்த பூவை பாரு, கலரை பாரு. ரெண்டு ரூபாய்க்கு பூ கேட்டா எவ்வளவு உன்னை கல்யாணம் பண்ணுவாளா?
ஏம்மா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பூ போட்டு வேணான்னு சொல்கிறாங்க. அது வேணும்னாலும் சரி வேணாலும் சரி கம்மி விலைக்கு தாம்மா பூ வாங்கிட்டு போகணும்.
இங்க பாரு, பொண்ணை பிடிக்கணும்னா முன்ன வாசமான பூவை வாங்கிட்டு போய் கூட.
அப்படியா?
ஆஹ் உனக்கு
சரி, ஏதோ ஒரு பூவை கொடு. ரெண்டு ரூபாய்க்கு ஏதோ என்ன பூ கொடுக்குறியோ கொடு.
ரெண்டு ரூபாய்க்கு உனக்கெல்லாம் பூவு வருது பாரு, வருதுங்க பாரு.
ஆமாம்,
இதெல்லாம் இத்தனை வயசான வாட்டியும் பைய தூக்கிக்கிட்டு, இதுக்கு இன்னும் பெரிய பையன் ரெண்டு ரூபாய்க்கு வாங்குறத தூக்கிட்டு போவ.
போதும் போதும், இருக்கிறத கொடு, பரவாயில்ல.
அதுக்கு எதுக்கு சொல்லு போய் கொண்டு வந்த?
பைய வேணும். பைய கொண்டு போனால் தானே இதுக்கு பொண்ணு பார்க்க வரவங்கன்னு தெரியும்.
ரெண்டு ரூபாய்க்கா?
ஆ,
இந்தா, இந்த பொண்ணாவது உன்னை பிடிக்குதான்னு பாக்கலாம். ஒரு ரெண்டு ரூபாய்க்கு இந்த பூ தான் வரும். காசை கொடுங்க ரெண்டு ரூபாயோ.
நாளைக்கு வரும்போது தரேன்.
ஏ வாங்குறதா ரெண்டு ரூபா, அதுல இவர் கடன் சொல்லிட்டு போகுது. இதுன்னு எத்தனை வருஷத்துக்கு பொண்ணு பார்க்குமா தெரியல. சோ ராமா நாராயணா, வந்துச்சு பாரு காலங்காத்துல ஒரு பார்ட்டி.